இன்றைக்கு பல பேருக்கு 1 லட்ச ரூபாய் அமௌண்ட்டுக்கு கீழே ஒரு கார் வாங்கினா எப்படி இருக்கும், நம்ம வாங்கிட்டு அதை டிரைவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விற்றுக்கலாம். டிரைவிங்னா என்ன, டிரைவிங் கற்றுக்கிட்டு அந்த காரை விற்றுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு ஒரு எண்ணம் இருக்குது. அதே மாதிரி நம்ம வந்து ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கினா பைக்கு தானே கிடைக்கும், அதுக்கு பதிலாக ஒரு காரை வாங்கி நம்ம ஒரு ஃபேமிலி ஃபுல்லாக ஏசி போட்டு போகலாமே அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் வந்து இன்றைக்கு பல பேருக்கு இருக்குது. ஆனால் ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு கீழே ஒரு காரை வாங்கினா என்னெல்லாம் நடக்கும், எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் ப்ராக்டிக்கலாக தெரிஞ்சுக்கிடணும். அப்படிங்கிறதுக்காக நான் இந்த காரை வாங்கியிருக்கேன். ஒன்லி ஃபார் இந்த வீடியோ பர்பஸ் தான். அதாவது நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும், ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு கீழே வாங்கும் பொழுது என்னென்ன விஷயங்கள் இருக்கும், என்னென்ன சிரமங்கள் இருக்கும், ப்ராக்டிக்கலாக வந்து இது நடைமுறைக்கு ஒத்து வருமா வராதா அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இந்த காரை வச்சு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த காரை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், பார்த்தீங்கன்னா சுத்தமாக பெயிண்ட்லாம் வந்து நல்லாவே ஃபேடாகி பல வருஷங்கள் வந்து வெயில்லையும் மழையிலையும் விட்ட மாதிரி இருக்கு இல்லையா? இருந்தும் இந்த காரை நான் ஏன் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறதுக்கு பல காரணங்கள் உண்டு. நான் அதை ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு அனுபவமாக இருக்கும். தொடர்ச்சியாக பாருங்கள். இப்போ வெளிப்புற தோட்டத்துலேருந்து பார்க்கலாம். பானட்டில் பாருங்கள், சுத்தமாக வந்து பெயிண்ட் ஃபேடாயிருச்சு. ப்ளஸ் இதில் வந்து ஏதோ ஸ்டிக்கர்லாம் ஒட்டியிருக்காங்க, அது எல்லாமே போயிருச்சு. அதே மாதிரி ஹெட்லைட் பார்த்தீங்க அப்படின்னா சுத்தமாக ஃபேடாயிருச்சு. அதே மாதிரி பம்பர் பாருங்கள், பம்பர்லாம் உடஞ்சி மாற்ற வேண்டிய சூழ்நிலைலாம் இருக்குது. எங்கேயுமே உங்களுக்கு பெயிண்ட் வந்து அதோடைய கிளாரிட்டி சுத்தமாகவே கிடையாது. அப்படியே சைட்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி சொறி சொறியாக இருக்குது பாருங்கள் ஃபுல்லாக. ஓகே, கம்ப்ளீட்டாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரிஜினல் பெயிண்ட் அப்படிங்கிறது சுத்தமாக போய் பல வருஷங்கள் வந்து வெயிலையும் மழையிலையும் விட்டுருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதுதான் நான் வண்டி எடுக்கும்போது இருந்த நிலமையில அப்படியே நான் கொண்டு வந்து விட்டுருக்கேன். வண்டியை வந்து வாட்டர் வாஷை எதுவுமே பண்ணலை. நான் வந்து வண்டி அப்படியே வாங்கி கொண்டு வந்து இப்போ வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ரைட், இப்போ பாருங்கள், பின்னாடி கீழெல்லாம் பாருங்கள், ரன்னிங் போர்டெல்லாம் சுத்தமாக துருப்பிடிச்சிருச்சு. வண்டியில் காட்டினீங்கன்னா தெரியும், கம்ப்ளீட்டாக பார்த்தீங்க அப்படின்னா நல்லா துருப்பிடிச்சு அரிச்சு அந்த பக்கம்லாம் அரிச்சிருக்கும். ரைட், ஓகே, அப்படியே பாருங்கள், சுற்றி வந்து பார்த்தா இந்த கார் வந்து என்ன கலர் அப்படிங்கிறதே இங்கே பாருங்க. இந்த மேலே வந்து சும்மா ஏதோ ஒரு பெயிண்ட் அடிச்சு விட்ருக்காங்க பாருங்கள் ஒரு கலரில். ஓகே, இந்த வண்டி வந்து என்ன கலர் அப்படின்னு யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது. ஓகே, இங்கே பின்னாடியும் பார்த்தீங்க அப்படின்னா டெயில் லேம்ப் வந்து டேமேஜ் ஆகிருக்கு. இங்கேயும் டெயில் லேம்ப் வந்து டேமேஜ் ஆகிருக்கு. பின்னாடி பெயிண்ட்லாம் சுத்தமாக போயிடுச்சு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ டிங்கரிங் ஒர்க்லாம் பார்த்துருக்காங்க. இந்த இடத்துலலாம் நிறைய இடத்துல டிங்கரிங் ஒர்க் இருக்குது. இங்கே பாருங்கள் துருப்பிடிச்சிருக்கு. இங்கே கீழே பாருங்கள், ரன்னிங் போர்டில் கீழேயும் ஃபுல்லாக அது கீழே காட்டுங்க அடியில்.
அங்கேயே ரன்னிங் போர்டு ஃபுல்லாக வந்து அரிச்சிருக்கும். ரைட்டா? ஓகே. அப்படியே இங்கே ஃப்ரண்டில் வந்தீங்க அப்படின்னா சுத்தமாக இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா நமக்கு எப்படி ஃபீல் ஆகும், அப்படின்னா, நான் ரொம்ப ஓப்பனாகவே இந்த வண்டியை பழைய ஓனர்கிட்ட நான் சொன்னேன், சார் இது தப்பாக நினச்சிக்காதீங்க, இந்த வண்டி வந்து பார்க்குறதுக்கு அப்படியே ஒரு இரும்பு கடலேருந்து எடுத்துகிட்டு வந்துற மாதிரி இருக்குது, இந்த காயலங்களை எடுத்து வந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அவருமே சிரிச்சுட்டு ஆமாம் சார் அது அப்படி தான் இருக்குது, சுத்தமாக பெயிண்ட் எதுவுமே சரியில்லை, ஆனால் பெயிண்ட் ஃபுல்லாக அடித்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி, அப்போ நான் ஃபஸ்ட்டு பார்க்கும் பொழுது சுற்றி இதை நான் பார்த்துட்டேன். யாருக்காவது நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இப்படி ஒரு நிலைமையில் உள்ள காரை எடுக்கணும்னு தோணுமா? தோணதில்லை. ஆனாலும் சிலர் இதை வாங்குவாங்க. எப்படி அப்படின்னா, வாங்கி வந்து நம்ம பெயிண்ட் அடிச்சுக்கிடலாம் அப்படின்னு அந்த இடத்துல அவங்க என்ன பண்ணிக்கிடுவாங்க, சொல்லுவாங்க. இப்போ ஒரு டீலிங் போனாலோ இல்லை ஒரு ஓனர் போனாலோ என்ன சொல்லுவாங்க, சார் இதை ஃபுல்லாக பெயிண்ட் அடிச்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, சரி நம்ம வாங்கி பெயிண்ட் அடிச்சுக்கலாம், பெயிண்ட் அடிக்கிறதுக்கு எவ்வளோ வரும், ஒரு 10,000 15,000 வரும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேயே இதற்கு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு எவ்வளோ கேட்டிருக்காங்க தெரியுமா? 40,000 ரூபா கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு 30,000த்தில் ஓரளவுக்கு நல்லா அடிக்கலாம், 40,000த்துக்கு அடிச்சிங்கன்னா உள்ளே எல்லாம் சுத்தமாக ஃபுல்லாக வண்டி உள்ள இன்டீரியர்லாம் சேர்த்து அடிக்கலாம், இதுக்கு சேர்த்து ஒரு 40,000 ரூபா ஆகும் அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. அதே மாதிரி கீழே இருக்கு இல்லையா அந்த ரன்னிங் போர்டெலாம் துருப்பிடிச்சிருக்குல்ல, இந்த துருப்பிடிச்சி டிங்கரிங் வேலையெல்லாம் பார்க்குறதுக்கு ஒரு 10,000 to 15,000 ஆகும் அப்படின்னு நான் வண்டியை எடுத்துகிட்டு வரும்பொழுதே வர்ற வழியில் ஒர்க் ஷாப்பில் எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு தான் இந்த வீடியோ நம்ம எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாத்தையும் விசாரிச்சிட்டேன். ரைட். அப்போ அதுக்கு ஒரு 10 to 15, அப்போ எவ்வளோ ஆச்சு? 55,000 ரூபாய் நீங்கள் செலவு பண்ணால் தான், ஒரு மினிமம் செலவு பண்ணால் தான் வண்டி ஓரளவுக்கு நல்ல கண்டிஷனுக்கு பார்க்குறதுக்கு வந்து பார்வைக்கு கொண்டு வர முடியும் இல்லையா? ஸோ இதுதான் நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, சார் பெயிண்ட் அடிக்க 15,000 தானே, சரி ஓகே, அப்போ 15,000 ஒரு பெரிய விஷயம் இல்லை, நம்ம அடிச்சுக்கலாம்னு நினைப்பாங்க. ஆனால் ஒர்க் ஷாப்பில் வந்து நிற்கும் பொழுது, பெயிண்ட் ஒர்க் ஷாப் நிற்கும் பொழுது அவங்க இவ்வளோ ரேட்டு சொன்ன உடனே என்ன நினைப்பாங்க, ஐயோ அந்த பழைய ஓனர் நம்மளை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? அப்போ எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த காரை வாங்கணும். ரைட். இப்போ வந்து நமக்கு 55,000 ரூபா இந்த ரேட்டுக்கு வந்துட்டு, ரைட், இந்த காரோட விலை எவ்வளவு, நான் இது எவ்வளோக்கு வாங்கினேன் அப்படின்னு தெரியும்னு சொல்லணும்ல. இந்த காரை வந்து OLXல நான் பார்த்தேன், 85,000 ரூபா ரேட்டு போட்டிருந்தாங்க. ஆனால் நான் வாங்கினது வந்து 57,000 ரூபா. நான் 55,000 ரூபாய்க்கு கேட்டேன். ஆனால் அவங்க வந்து வேணாம் சார் முடியாது, 55 முடியாதுன்னு சொல்லி சொல்லி 57,000 ரூபாய்க்கு இந்த காரை வந்து நான் வாங்கியிருக்கேன். ரைட். இது பார்த்தீங்க அப்படின்னா 2011 மாடல், ஒரு டீசல் வண்டி, 1400 cc கொண்ட ஒரு CR4 engine அப்படின்னு சொல்லுவோம். இப்போது இண்டிகாவில் டாட்டாவில் வந்து CR4 engine உண்டு. இந்த இண்டிகாவில் வந்து CR4 diesel engine 4 cylinder 1400 cc engine இருக்குது. அந்த என்ஜினை பற்றியும் நம்ம பார்த்துருவோம். அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு டீட்டெயில் சொல்கிறேன். ஓகே, இப்போ வந்து என்ஜின் பற்றி பார்க்கலாம். நான் இந்த காரை வந்து வெஹிக்கிள் டீலிங்லேயோ கன்சல்டன்சியோ எங்கேயுமே வாங்கலை, டேரெக்டாக ஒரு ஓனர்கிட்ட வந்து வாங்குகிறேன்.
அவர் எப்படி வச்சுருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை வாட்டர் வாஷ் எல்லாம் பண்ணி ரொம்ப பளபளன்னு பளிச்சுன்னு ரொம்ப தெளிவாகலாம் காட்டணும்னு அவர் விரும்பலை. வண்டி வந்து எப்படி இருக்கோ அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கிறாரு. இது ஒரு நல்ல விஷயமா இருக்குது. எனக்கு வந்து ஒரு நல்ல தெளிவு கிடைக்குது. நீங்கள் இதை வந்து பயங்கரமாக ஒரு வாட்டர் வாஷ் பண்ணி எதுவுமே தெரியாமல் வச்சிங்கன்னா இந்த வண்டியை பற்றி நான் எதுவுமே தெரிஞ்சிக்க முடியாது. இப்போ உதாரணமாக ஒரு கன்சல்டன்சி போகிறேன் அப்படின்னா அந்த இடத்துல எல்லா வண்டியுமே பார்த்தீங்கன்னா பளபளன்னு இருக்கும். எல்லாம் வந்து அப்படி பாலிஷ் போட்டு சூப்பராக இருக்கும்போது எதையுமே நம்ம சரியாக கண்டுபிடிக்க முடியாது. அதனால் நான் பெரும்பாலும் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஒரு டேரெக்டாக ஒரு ஓனர்கிட்ட போகும்பொழுது ஒரு மினிமம் நமக்கு சில விஷயங்கள் தெரியும் அப்படிங்கிறதுனால அப்படி இருக்கும். ஆனால் இவர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே தெளிவாக இருந்தார். எப்படி இருக்கோ அப்படி பார்த்து வாங்கிட்டு போங்க சார் அப்படின்ட்டு. அப்படி பார்க்கும் பொழுது இந்த என்ஜின் இப்படி தான் இருந்துச்சு. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக ஆயில் லீக் இருக்குது கம்ப்ளீட்டாக. உள்ளெல்லாம் பாருங்கள், ஆயில் லீக் இருக்கும். இந்த ப்ரீத்தர் பைப்லேருந்தும் ஆயில் லீக் வருது அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, டர்போலாம் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாலாம் கிடையாது, ஓரளவுக்கு நார்மலாக தான் இருக்குது. இந்த சைடு பாருங்கள், இந்த சைடெலாம் ஃபுல்லாக ஆயில் லீக்கேஜஸ் இருக்குது, கம்ப்ளீட்டாக ஆயில் லீக் இருக்குது. ஓகே, ஒருவேளை கேஸ்கட் பேக்கிங்லேருந்துலாம் உங்களுக்கு லீக்கேஜஸ் வர வாய்ப்பு இருக்குது. வால்டோர் பேக்கிங்கில் வந்து உங்களுக்கு லீக்கேஜஸ் இருக்க வாய்ப்பு இருக்குது. இது எங்கெல்லாம் லீக் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம கரெக்டாலாம் கண்டுபிடிக்க முடியாது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம என்ஜின் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு வாட்டர் வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து ஒரு 10-15 நாள் வந்து நம்ம வண்டியை ட்ரைவ் பண்ணணும். ட்ரைவ் பண்ண பிறகு தான் எங்கேருந்து ஆயில் வெளியே வருது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியும். இருந்தாலும் இதில் எனக்கு என்ன ஒரு டிரான்ஸ்பரன்சி இருக்குது அப்படின்னா, அப்போ இந்த என்ஜினில் இந்த மாதிரி ஆயில் லீக்கேஜஸ் இருக்குது அப்படிங்கிறத என்னால் கண்டுபிடிக்க முடிஞ்சது. இதுவே ஒரு இடத்துல வந்து அவங்க வாட்டர் வாஷ் பண்ணி தெளிவாக வச்சுருந்தாங்கன்னா என்னால் கண்டுபிடிக்க முடியாது. ஓகே, அப்போ எனக்கு மனசில் தெரியுது, ஓகே அப்போ இந்த சுச்சுவேஷன் பார்த்துட்டு நான் வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறேன். இந்த பேட்டரி வந்து ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி தான் போட்டிருக்காங்க. பேட்டரி வந்து புதுசு தான், ஓரளவுக்கு புதுசு அப்படிங்கிறனால அது ஒரு நமக்கு ஒரு மனசுக்கு திருப்தியாக இருந்துச்சு. ஆயில் வந்து செக் பண்ணி பார்த்தேன். ஆயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு மாற்றக்கூடிய கண்டிஷனில் தான் இருக்குது. ஓகே, சரி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணி பார்த்தேன். ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஓகே, பை ஆக்சிலேஷன் பண்ணுறேன்.
எனக்கு இந்த என்ஜினை வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்த்த உடனே மனசுக்குள்ளே ஒரு திருப்தி இருந்துச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இவ்வளவு பிரச்சனை ஆயில் லீக்கேஜஸ் அப்படிங்கிறது வந்து பொதுவாக நம்ம சரி பண்ணக்கூடியது தான். நம்ம வந்து கரெக்டாக என்ஜினை வேலை பார்த்து அந்த பேக்கிங்லாம் மாற்றிட்டோம் அப்படின்னா அந்த என்ஜின் ஆயில் லீக்கேஜ் வந்து அப்படி அரெஸ்ட் ஆகிடும்னு வைங்களேன். நீங்கள் இந்த என்ஜின் ஆயில் லீக் இருக்குது அப்படிங்கிறதுனால அந்த என்ஜினை நீங்கள் அவாய்ட் பண்ணிடாதீங்க. ஓகேவா? வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். ஸ்டார்ட் பண்ண உடனே நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க, ஒரு ஸ்டார்ட்டில் வந்து ஸ்டார்ட் ஆயிருது. கிட்டத்தட்ட 1,38,000 கிலோமீட்டர் ஓடின இந்த கார். பட் என்ஜின் ஸ்டார்ட் பண்ணும்போது பாருங்கள் நல்லா இருக்குது. ப்ளஸ் என்ஜின் வந்து ரவ் பண்ணும்போதும் நல்ல ஒரு ஃபீல் இருக்குது. நான் கிட்டத்தட்ட ஒரு 60 கிலோமீட்டர் வந்து டிரைவ் பண்ணி இப்போ திருநெல்வேலியிலேருந்து வண்டியை எடுத்தேன். எடுத்து தூத்துக்குடி வரைக்கும் நான் கொண்டு வந்தேன். ஒரு நல்ல ஒரு டிரைவிங் ஃபீல் இருந்துச்சு. ஒரு 80 to 100 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சாதாரணமாக போகுது. ஏசி வந்து வெரி வெரி லைட், ரொம்ப கொஞ்சமாக தான் கூலிங் வந்து வருது. அப்படின்னா ஒருவேளை கேஸ் வந்து அவர் சொன்னார், எனக்கு தெரில சார், கேஸ் குறைஞ்சிருக்கலாம் அப்படின்னு. சில டீலிங்கில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கேஸ் அடித்தா சரியாயிரும் அப்படிம்பாங்க. அப்படி அர்த்தம் இல்லை. ஒருவேளை கம்ப்ரஸர் ட்ரபிள் இருந்தால் கூட நமக்கு ஏசி வந்து ஒர்க் ஆகாது. ஆனால் இதில் ரொம்ப லைட் கூலிங் வருது, பட் அது வேஸ்ட். ஸோ எப்படி பார்த்தாலும் இதில் ஏசி வந்து சரியாக வேலை செய்யலை அப்படிங்கிறது தான். அதுக்கு ஒருவேளை கேஸ் மட்டும் மாத்திரதா இருந்தால் போய் கேட்டேன். அதுக்கு எவ்வளோ சொல்லியிருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 2000 ரூபா வரைக்கும் செலவாகும் சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 1000 to 2000 வரைக்கும் செலவாகும். ஒருவேளை அதுக்கு மேலே பிரச்சனைகள் கம்ப்ரஸில் இருந்தால் அதுக்கு கூட செலவாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது தனி பார்ட். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்ஜின் வந்து எனக்கு ஒரு திருப்தியாக இருக்குது, ரைட்? பட் இந்த CR4 engine பார்த்தீங்க அப்படின்னா டாட்டாவை பொறுத்தளவில் ஒரு ஃபெயிலியரான என்ஜின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் இந்த வண்டி எடுக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். CR4 engine அப்படின்னா ஒரு சென்சார் என்ஜின் சொல்கிறோம். இது வந்து அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் விரும்பி வாங்கினாங்க. ஆனால் நிறைய மெயின்டெனன்ஸ், நிறைய கம்ப்ளைண்ட் எல்லாம் வந்ததாக சொல்லுவாங்க. டர்போவில் கம்ப்ளைண்ட் வந்ததாக சொல்லுவாங்க. ஹீட் இஷ்யூ அதிகமாக இருந்ததாக சொல்லுவாங்க. அதே மாதிரி லாங் டிரைவ் போகும்பொழுது என்ஜினில் வந்து ஒரு ஏசி ஆன் பண்ணோன்னா ஒரு பிக்கப் வந்து குறையிறதாக சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த வண்டியில் ஒரு இன்னொரு ட்ரபிள் என்னென்னா பிரேக் வந்து ஒரு ஸ்பாஞ்சியாக, இப்போ நீங்கள் 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறீங்க, சடனாக ஒரு பிரேக் அடிக்கிறீங்க அப்படின்னா ஏதோ வந்து ஸ்பாஞ்சியாக சடனாக நிற்காது, இழுத்துட்டு போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது அப்படிங்கிறத இந்த வண்டியில் நானே ஃபீல் பண்ணியிருக்கேன். வண்டி ஓட்டிகிட்டு வரும்போது நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். ஸோ பிரேக்கிங் வந்து ரொம்ப அந்தளவுக்கு எஃபெக்டிவாக கிடையாது. இந்த வண்டியில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பாசிட்டிவான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா 25 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். 1 லிட்டர் டீசலுக்கு 25 கிலோமீட்டர்ஸ், 20 to 25 கன்ஃபார்மாக கிடைக்கும். இப்போ நாங்கள் வரும்போதுமே எங்களுக்கு கிடச்சிது. கிட்டத்தட்ட திருநெல்வேலியிலேருந்து தூத்துக்குடி 60 கிலோமீட்டர். எனக்கு வந்து நான் எவ்வளோ 250 ரூபா 300 ரூபாய்க்கு தான் டீசலே வந்து எனக்கு செலவாச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மைலேஜ் இன்னும் ஸ்டில் கிடைக்குது அப்படின்னா என்ஜின் சைடு ஓகே. ஆனால் இதை வேலை பார்த்து ஓட்டணும். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கண்டினியூஸாக ஓட்டிருக்காங்களே தவிர பெரிய அளவில் மெயின்டெனன்ஸ் பண்ணலை. மெயின்டெனன்ஸ் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக இந்த என்ஜின் இன்னும் சூப்பராக இருக்கும். ஆனால் இதில் என்ன பிரச்சனை இருக்குது, இந்த என்ஜினுக்கான ஸ்பேர் கிடைக்கிறதுல பிரச்சனை இருக்குது.
அதாவது இந்த CR4 engine வந்து நீங்கள் வேலை பார்க்கணும் அப்படின்னா ஒரிஜினல் ஸ்பேர்ஸ் கிடைக்குமா அப்படின்னா ரொம்ப ரேர். இதுக்கு வந்து நீங்கள் நிறைய அலைய வேண்டிய சூழ்நிலை வந்துடும். ஒருவேளை நீங்கள் என்ஜினை பிரிச்சிட்டிங்க அப்படின்னா ஏதாவது வேலைகள் வரணும்னா நீங்கள் செகண்ட் ஸ்பேர்ஸ் போடக்கூடாது, ஒரிஜினல் ஸ்பேர்ஸ் வந்து வாங்கணும். ஒரிஜினல் ஸ்பேர்ஸ் எல்லா இடத்துலையும் கிடைக்காது. அதுக்காக நீங்கள் மதுரை சென்னைன்னு அலைய வேண்டிய சூழ்நிலை இருக்கனால தான் நிறைய பேர் இந்த CR4 engine அப்படின்னு என்ஜின் இருந்தால் இந்த வண்டிக்கு ரீவேல்யூ குறைவு, ரீவேல்யூ இருக்காது. நான் வந்து ஒரு விஷயத்தை இப்போ ஆட்டோமொபைல் துறையில் இருக்கிறேன், அதனால நான் வந்து தெரிஞ்சு வச்சுருக்கிறேன். தெரியாத ஒரு நபர் என்ன நினைப்பாங்க சொல்லுங்கள், ரைட்டா? இப்போ இந்த வண்டி வந்து வாட்டர் வாஷ் பண்ணப்பட்டு சூப்பராக செய்யப்பட்டு அருமையாக வச்சுட்டு நல்லா பெயிண்ட்லாம் அடித்து அவர் சொல்கிறாங்கல்ல, 1,10,000 ரூபாய்க்குலாம் விற்றுருவாங்க வண்டியை. ஏன்னா ஒரு பெயிண்ட் வந்து ரொம்பலாம் அடிக்க மாட்டாங்க, ஒரு 20,000 ரூபாய்க்கு அப்படி பெயிண்டை ஓரளவுக்கு ஒப்பேற்றி விட்டுட்டு என்ஜின் நல்லா வாட்டர் வாஷ்லாம் பண்ணி வச்சு அதுக்கு மேலே உள்ள ஒரு கவர்லாம் போட்டு விட்டு ஜம்முன்னு சூப்பர் ஆக்கிட்டு அப்படியே 1 லட்ச ரூபாய்க்கு விற்றுட்டா என்ன நடக்கும்? ஆயில் லீக் ஆகும் இல்லையா? கொஞ்சம் தூரம் போனால் ஆயில் லீக் ஆகும். அப்போ என்ன நினைப்போம், ஆஹா நம்மளை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு. ஸோ ஒரிஜினலாக வந்து நம்ம பார்த்து வாங்குறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்வேன். இது போக இந்த வண்டியை நான் எடுக்கிறதுக்கு இன்னொரு காரணம் என்ன அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். இந்த காரில் பாருங்கள், இன்டீரியரில் உங்களுக்கு இந்த சீட்டு கவர் வந்து டீசெண்டாக இருக்குது பாருங்கள், நீட்டாக இருக்குது, எந்தவித டேமேஜஸும் இல்லாமல் சூப்பராக இருக்குது. அதே மாதிரி ரியர் சீட்டும் அப்படி தான், ரியர் சீட்டும் நல்லா சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இதில் வந்து 60-40 ஸ்ப்ளிட் சீட் உண்டு. ஓகே, இப்போ இன்டீரியர் வந்து பெரிய அளவில் நமக்கு ஒன்றும் ரொம்ப மோசமாலாம் இல்லை, ஓகே தான். ஏன்னா இந்த பட்ஜெட்டில் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு 57,000 ரூபா பட்ஜெட்டில் வந்து என்ன கிடைக்குமோ அதுதான் நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம இதுக்கு எவ்வளோலாம் செலவாகும் அப்படின்னு தான் நம்ம யோசிக்கணும். ரைட், இப்போ உள்ள இன்டீரியர் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஆர்பி மீட்டர்லாம் ஓடும், ஸ்பீடோ மீட்டர் ஆர்பி மீட்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓடுதா, ரன்னிங்கில் இருக்கா, எல்லாமே ப்ராப்பராக இருக்குது. ஏசி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேன்லாம் ஓடுது, பட் கூலிங் மட்டும் கொஞ்சம் குறைவாக இருக்கும். இந்த பார்த்தீங்களா, ஓகேவா? ஸோ ப்ளோயர்லாம் வந்து ஓடுது. அதே மாதிரி ஆடியோ சிஸ்டம் பார்த்தீங்க அப்படின்னா அன்றைக்கி நாங்கள் போட்டு வந்தோம். ஓகே, ஆடியோ சிஸ்டம்லாம் ஒர்க் ஆகும், பாட்டு கேட்கும். ஆனால் எப்படி கேட்கும் அப்படின்னா சும்மா ரொம்ப சாதாரணமாக, பேஸ்லாம் இல்லாமல் ரொம்ப சாதாரணமாக கேட்குது. அது மாதிரி பவர் விண்டோ உண்டு. இங்கே பாருங்கள், பவர் விண்டோ வந்து ஒர்க் ஆகுது, பட் கண்ணாடி வந்து கொஞ்சம் அந்த இருக்குல்ல, அமுக்கி விட்டு இது பண்ணணும். இந்த இருக்குல்ல, ஓகே, ஃபுல்லாக ஏறுதா, அது மாதிரி இறங்குது. அதே மாதிரி கோ டிரைவர் சீட்டு சைடும் பார்த்தீங்கன்னா ஏறும், பட் இப்படி தட்டி தட்டி பார்த்தீங்களா ஏறிடுங்களா. ஓகே, பின்னாடி விண்டோவில் வந்து மேனுவலாக வந்து யூஸ் பண்ணணும். இப்போ இதில் பாருங்கள், இந்த இடத்துல ஆயில் கிடக்குதா? இந்த ஆயில் என்ன அப்படின்னா காரை வந்து இந்த பக்கம் ஒதுக்கி நிப்பாட்டிருந்தேன். ஒதுக்கி நிப்பாட்டும் போது என்ஜின்லேருந்து அப்படியே வடிஞ்சு வடிஞ்சு சொட்டு சொட்டாக விழுந்துட்டுருக்கு இந்த ஆயில். சரியா? அதே மாதிரி நாங்கள் மேலே வந்து இந்த ஒர்க் ஷாப்பில் ரேம்பில் தூக்கி விட்டு பார்க்கும் பொழுது அடியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பலாம் டேமேஜஸ் வந்து கிடையாது, ரொம்பலாம் அரிச்சிட்டு இல்லை. அதே மாதிரி கியர் பாக்ஸ்லாம் பெருசெல்லாம் எந்த அளவு ஆயில் லீக்கேஜஸ்லாம் எதுவும் கிடையாது. என்ஜின் ஆயிலில் தான் ஹெவியாக வந்து லீக் இருக்குது. ரைட், இப்போ பாருங்கள், பின்னாடி பூட்டில் வந்து இந்த ஸ்பீக்கர்லாம் வச்சுருக்காங்களா, ஒரு நீட்னஸ் இல்லாமல் கிடக்கு. இப்படி இதெல்லாம் நம்ம வாட்டர் வாஷ் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா ரொம்ப நீட்டாக வந்து ஆகிடும். ஸ்டெப்னி வந்து இருக்குது. ஸ்டெப்னி டயர் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய எல்லா டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு 5000 கிலோமீட்டர் ஓடுற மாதிரி தான் அந்த பட்டன் இருக்குது. எல்லா டயர்லையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பக்கம் எடுத்த உடனே எந்த டயரும் மாற்றக்கூடிய சூழ்நிலை இல்லை. ஓகே, அப்படி இந்த பக்கம். ஓகே, ஓகே, இப்போ வந்து இந்த காரை பற்றின ஒரு சில விஷயங்களை கொஞ்சம் வெளியிலையும் பார்த்துட்டோம், உள்ளேயும் பார்த்துட்டோம், என்ஜின் சைடும் பார்த்துட்டோம். இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், சார் உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு ஆட்டோமொபைல் ஃபீல்டில் தானே இருக்கீங்க, அப்படின்னா இந்த காரை போய் நீங்கள் ஏன் வாங்குறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இப்போது எனக்கு இந்த விவரம் தெரிஞ்சதுனால தைரியமாக இந்த காரை என்னால் வாங்க முடியும். ஏன் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட் என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஸோ அந்த ரிப்பேர் வரும் பொழுது எனக்கு மனசு வந்து ஓகே, இது நம்ம வரக்கூடிய ரிப்பேர் தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் செலவு பண்ணுவேன். ப்ளஸ் இந்த வண்டிக்கு எவ்வளவு செலவு ஆகும் அப்படிங்கிறதும் எனக்கு தெரியும். ஆனால் இன்றைக்கி பல பேருக்கு ஒரு கார் வாங்கணுங்கிற ஆர்வம் மட்டுமே இருக்குமே தவிர இதில் எவ்வளவு செலவாகும் அப்படிங்கிற விஷயம் வந்து அவங்களுக்கு தெரியாது இல்லையா? பாவம் பல பேர் அந்த மாதிரி போய் மாட்டிக்கிடுவாங்க. அதனால தான் இந்த 1 லட்சம் ரூபாய்க்கு கீழே கார் வாங்கும் பொழுது நிறைய செலவுகள் வரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. எடுத்த உடனே காரை வாங்கி ஓட்டிடலாம், அப்படி சூப்பராக இருக்கும், எனக்கு வெறும் ஒரு 60,000 தானே ஆகுது, இப்போ நான் 57,000 ரூபாய்க்கு வாங்கியிருந்தாலும் நான் வந்து வெளியே போன எக்ஸ்பென்சஸ்ஸு, நான் டீசல் போட்டது, டோல்கேட் இதெல்லாம் பார்க்கும் பொழுது எனக்கு ஒரு 3000 வச்சுக்கிட்டாலும் 60,000 ரூபா அப்படின்னு ரவுண்ட் ஆஃப் வச்சுக்கிட்டாலும் 60,000 ரூபாய்க்கு நான் ஒரு கார் வாங்கிட்டேன் அப்படின்னு நான் பெருமைப்படக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு இதில் 1 லட்சம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் செலவு பண்ணால் தான் இந்த கார் இன்னும் பெட்டராக வரும். இல்லை அப்படின்னா இந்த காரை வச்சு நீங்கள் இப்படி ஓட்டுறதுக்கு உங்களுக்கு மனசு வருமா? வராது. இப்படி வெளியே வந்து பெயிண்ட் இவ்வளோ மோசமாக வச்சுட்டு நீங்கள் எதையாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போய் இந்த காரை நிப்பாட்டினா எப்படி இருக்கும் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அப்போது நம்ம மன திருப்திக்கு இதை ரெடி பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1 லட்ச ரூபா செலவு இருக்கும். இது போக 60,000 போக ஒரு திருப்தியாக செலவு பண்ணால் அவ்வளோ வரும் உங்களுக்கு. இப்போ இதில் ஏசி போயிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஏசியில் வந்து கம்ப்ரஸர் போயிருச்சு அப்படின்னா பெரிய அமௌண்ட், கம்ப்ரஸர்லாம் மாற்றணும் அப்படின்னா 20,000 25,000 ரூபாய்க்கு போயிடும். ரைட்டா? ஃபுல் பெயிண்ட் பண்ணுறதுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெயிண்ட் ப்ளஸ் டிங்கரிங் வேலை பார்க்குறதுக்கு 55,000 ரூபா கேட்டிருக்காங்க. அப்போ எவ்வளோ ஆச்சு? அது 55,000, இது 20,000, அதிலே 75,000 ரூபா போயிடுச்சு. நான் ரன்னிங்கில் வந்துக்கிட்டு இருக்கோம், வண்டி வந்து போயிட்டு இருக்கும் பொழுதே ஆஃப் ஆகிட்டு நைட் டைமில் அங்கேருந்து வந்துக்கிட்டு இருக்கோம். அப்படியே பார்த்தீங்கன்னா ரன்னிங்லேயே வண்டி வந்து ஹெட்லைட்லாம் அப்படியே ஆஃப் ஆகி வண்டி டோட்டலாக ஆஃப் ஆகிட்டு.
அப்போ எனக்கு புரியுது, எனக்கு வண்டியை பற்றி தெரியுங்கிறனால என்ன புரியுது, ஏதோ எலக்ட்ரிக்கல் கம்ப்ளைண்ட், ஏதோ ஃபீஸ் போன மாதிரி இருக்குது அப்படின்னு செக் பண்ணும் பொழுது இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபீஸ் போயிருக்கு. ஃபீஸ் போகலை. ஆக்சுவலாக என்னென்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஆரம்பத்திலே வந்து அந்த ஃபீஸ் கிடைக்கல அப்படிங்கிறனால இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த இடத்துல கம்பி கட்டியிருந்தாங்க. அது சரியாக இல்லைங்கிறனால அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா வண்டியை ஓரமாக அப்படியே ஒதுக்கி விட்டுட்டு நான் இந்த ஒயரை கட் பண்ணி இந்த மாதிரி போட்டு விட்டு அங்கேருந்து வந்துட்டேன். இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அதோட பீஸ் கூட தான் கிடக்கு பாருங்கள். நாங்கள் அன்றைக்கெல்லாம் ரெடி பண்ணது கூட அது கம்பி பீஸில் கிடக்கு பாருங்கள். ஓகே, இப்போது எனக்கு இந்த விஷயம் தெரியும், நான் பண்ணிட்டேன். இப்போ தெரியாத ஒரு நபர், ஒரு லேடிஸ் வந்து ஒரு வண்டியை வாங்குறாங்க. நான் ஓட்டி பார்க்குறதுக்குன்னு சொல்லி இந்த வண்டியை வாங்குறேன் சார், சரியா, நான் ஓட்டி பார்த்துட்டு கொடுக்குறேன் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லேடிஸ்லாம் அந்த மாதிரி ஓட்டி பார்த்துட்டு நான் அதுக்காக ஒரு 50,000 60,000 வாங்குறேன்னு சொல்லி நீங்கள் வாங்கிடாதீங்க தயவுசெய்து. ஏன்னா நடு ரோட்டில் இப்படி நின்றுட்டீங்க அப்படின்னா பின்னாடி வர்றவங்களாம் என்ன ஆகும், ரொம்ப டென்ஷன் ஆகும்ல அந்த இடத்துல. இப்போ நமக்கு தெரியும், உடனே ஓரமாக கொஞ்சம் தள்ளி விட்டு ஒதுக்கி விட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி எனக்கு அதிகபட்சம் 20 ரூபா தான் ஒரு ஒயரை வாங்கி எடுத்து 20 ரூபாயில் செலவு முடிச்சிட்டோம். இதே நீங்கள் வந்து நிப்பாட்டி என்ன பண்ணுவீங்க, ஒர்க் ஷாப் ஃபோன் பண்ணுவீங்க, அவங்க வண்டியை வந்து இழுத்துட்டு போவாங்க, அதுக்கு ஒரு சார்ஜஸ். அப்புறம் அங்கே கொண்டு போய் விட்டு இது வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. பட் உங்கள்கிட்ட வந்து அமௌண்ட் கூட போடுவாங்க, ஒரு 500 ஆச்சு, வண்டி பழைய வண்டி தானே, சரி ஒரு 1000 ரூபா வாங்குவோம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு 1000 ரூபா வாங்குவாங்க. அப்புறம் என்ன ஆகும், ஐயோ எனக்கு டென்ஷன் ஆச்சு, வண்டி எடுத்து வரும்போதே ப்ராப்ளம் ஆகிட்டு, சென்டிமெண்ட்டாக எனக்கு இந்த வண்டி சரியில்லை, அப்புறம் நான் விற்க போகிறேன் அப்படின்னு தேடும்போது வண்டி இதை விட விலை குறையாக போகும், மன உளைச்சலாகும். ஆனால் வண்டி யார் வாங்கலாம் அப்படின்னா, எனக்கு வண்டியை பற்றி தெரியுங்க, நான் இந்த வண்டி இல்லை தெரியல, நான் கற்றுக்கிடணும்னு ஆசைப்பட்றேன், எனக்கு காரை பற்றி எதுவும் தெரியாது, தெரிஞ்சவங்களும் வாங்கலாம், ஒரு தெரியாமல் இருக்கும் பட் இன்ட்ரெஸ்ட் இருக்கும் உங்களுக்கு, ஒரு யங்ஸ்டர்ஸாக இருப்பாங்க, காரை பற்றி எனக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வாங்குங்க. இதில் வரக்கூடிய ரிப்பேரில் வந்து வர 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 ஒவ்வொரு ஸ்பேராக வாங்கி கொடுங்க, பக்கத்தில் நின்று பாருங்கள், வண்டி என்ன நடக்குது என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள், அப்படி நீங்கள் நிறைய கற்றுக்கலாம். அந்த மாதிரி தான் நான் கற்றுக்கிட்டேன். ஏன்னா எங்கள் ஃபாதர் வந்து அம்பாசிடர் கார் வச்சிருந்த காலகட்டத்தில் காண்டசா கிளாசிக்லாம் வச்சுருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் நான் ஸ்கூலில் படிக்கும் பொழுது சனி ஞாயிறு லீவில் வந்து கூடயே உட்காந்து பார்ப்பேன் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு. பார்த்ததுனால தான் இன்றைக்கு இப்படி ஒரு துறையில் ரொம்ப அனுபவ ரீதியாக என்னால் பேச முடியுது. ஸோ நீங்கள் கற்றுக்கிடணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வண்டியை வாங்கி தாராளமாக கற்றுக்கொள்ளலாம். ஒரு ஆட்டோமொபைல் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை விட மோசமான காரை கூட வாங்கி கூட நீங்கள் செலவு பண்ணுறதுக்கு தயாராக இருந்து ஒவ்வொன்றையாக நீங்கள் பை பண்ணி கொடுக்கலாம். ஆனால் ஸ்பேர் கிடைக்கிறதெல்லாம் பெரிய பிரச்சனை. அப்போ நீங்கள் எப்போவுமே என்ன விஷயம் புரிஞ்சுக்கிடணும், ஒரு கார் இருக்குது அப்படின்னா அந்த கார் வாங்குறதுக்கு முன்னாடி இதுக்கான ஸ்பேர் நமக்கு ரொம்ப தெளிவாக கிடைக்குதா, எல்லா இடத்துலையும் அவைலபிள் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் வாங்கணும். ஓகே, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து இந்த பக்கம் உங்களுக்கு தெரியுமான்னு தெரில, உள்ளெல்லாம் துருப்பிடிச்சிருக்கு. இல்லை கேமரா உள்ளே போக முடியாது. ஓகே, உள்ளே கொண்டு போக முடியாது. அந்த சைடெலாம் லைட்டாக துருப்பிடிச்சிருக்கு, அதெல்லாம் சரி பண்ண வேண்டியிருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பவர் ஸ்டீரிங் ஆயில், இந்த பவர் ஸ்டீரிங்கில் வந்து கம்ப்ளைண்ட் இருந்து அவங்க வந்து ரீசெண்டாக தான் அந்த பைப்லாம் மாற்றிருக்காங்க. அது அந்த இடத்துல பாருங்கள், ஒரு பைப்பு தெரியும், அது வந்து அவங்க ரீசெண்டாக மாற்றி ஒரு 5000 ரூபா செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க இந்த ஓனர்.
ஸோ இப்படி நீங்கள் செலவு பண்ண பண்ண இப்போ என்ன ஆகும், ஒரு டயர் போச்சுன்னா நம்ம டயர் மாற்றணும் இல்லையா? ரைட். உள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்டீரிங்கில் வந்து எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ மோசமாக இருக்குது இல்லையா? அப்போ இதை வந்து நம்ம ஸ்டீரிங் வேறு ஒரு கவர் மாற்றணும். அப்புறம் ஆடியோ சிஸ்டம் வந்து ஸ்பீக்கர்லாம் ரொம்ப சுமாராக தான் இருக்குது, ஸ்பீக்கர் மாற்றணும். அப்புறம் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஒவ்வொன்றா மாற்றணும். இப்போ பாருங்கள், டேஷ்போர்ட் அப்படின்னு காட்டுறேன். டேஷ்போர்ட்லாம் பாருங்கள், இருக்கா, இப்படி தான் இருக்குது. ரைட்டா? இப்படி ஒவ்வொன்றா நீங்கள் சேஞ்ச் பண்ண சேஞ்ச் பண்ண சேஞ்ச் பண்ண தான் வண்டி வந்து உங்களுக்கு ஏற்றாற் போல் ஒரு சாட்டிஸ்ஃபைடாக வந்து வரும். அப்படிங்கிறனால ரொம்ப ரொம்ப தெளிவாக பார்த்துட்டு தான் ஒரு கார் வாங்கணும். ஒரு used car அமையிறது அப்படிங்கிறது ஒரு அதிர்ஷ்டம்தான், அது எல்லாருக்கும் அமையறதில்லை. அதுலேயுமே குறிப்பாக 1 லட்சம் ரூபாய்க்கு கீழே நீங்கள் ஒரு கார் வாங்கிடலாம், அது நமக்கு நல்லா அமைஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மித். கண்டிப்பாக அப்படி நடக்காது. 10 பேர் வாங்கினாங்க அப்படின்னா அதில் 2 பேருக்கு அல்லது 3 பேருக்கு தான் ஓரளவுக்கு அமையுமே தவிர மிச்சம் இருக்கிற எல்லாருக்குமே மிகப்பெரிய மன உளைச்சலையும் மிகப்பெரிய செலவையும் ஏற்படுத்திவிடும். உங்களுக்கு கொரோனா பேண்டமிக்கு முன்னாடி காயலாங்கடைக்கு போகக்கூடிய வண்டிகள்லாம் அன்னைக்கெல்லாம் 20,000 30,000 இருக்கக்கூடிய வண்டிகள்லாம் இன்றைக்கி இந்த கொரோனா பேண்டமிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா காரோட விலை கூடியதால் used car விலையும் கூட்டிட்டாங்க இல்லையா? அப்போது அன்னைக்கு 10,000 20,000 போகக்கூடிய காரெல்லாம் இன்றைக்கி வச்சு அதை 1 லட்சம் ரூபாய்க்கும் விற்றுக்கிட்டு இருக்காங்க. ரைட். இது எங்கே வந்து அதிகமாக ப்ரைஸிங் ஆகுது அப்படின்னா கன்சல்டன்சி சைடில் வந்து டீலிங், வெஹிக்கிள் டீலிங் போகும் பொழுது என்ன ஆயிடுதுன்னா, பார்ட்டிகிட்டேருந்து எடுக்கும் பொழுது ஒரு 20,000 30,000 40,000க்கு எடுத்துட்டு அந்த காரை கொஞ்சம் வந்து டிசைன் பண்ணி அப்படியே மேக்கப் போட்டு 80,000 90,000ன்னு வச்சு விற்கிறாங்க. ஆனால் உண்மையிலே அந்த வண்டியோட குவாலிட்டி என்னவாக இருக்கும் அப்படின்னா அந்த 30,000 40,000 வேல்யூக்கான ஒரு குவாலிட்டியாக தான் இருக்கும் இல்லையா? அப்போது நீங்கள் வந்து இந்த மாதிரி ரொம்ப பழைய வண்டி, இது 2011 வண்டி தான், ரைட்டா? இன்னும் ஒரு 6 மாதம் தான் இருக்குது. அடுத்து எஃப்சி வந்து ரினியூவல் போடணும். இப்படி எல்லாத்துலேயுமே செலவு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தான் வாங்கணும். அப்போது நீங்கள் கேட்கலாம், அப்போ நான் எவ்வளோக்கு தான் வாங்குறது அப்படின்னா ஒரு 2 லட்சம் ரூபாய்க்கு மேலே ஓரளவுக்கு நீங்கள் வந்து ஒரு மணி உங்களுக்கு ஒரு ட்ரபிள் இல்லை அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, ஒரு நல்ல ஒரு used car வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 2 லட்சத்துக்கு மேலே போகலாம். சில நேரங்களில் இல்லை எனக்கு வந்து ஒரு ஃபினான்ஷியலாக ஒரு பெரிய ட்ரபிள் இல்லை சார், ஓரளவுக்கு நல்ல ஒரு காராக வேணும், ரொம்ப நாளைக்கு ஓடணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது கொஞ்சம் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள மாடலில் ஒரு 4 லட்ச ரூபாயிலேருந்து 5 லட்ச ரூபாய்க்கு மேலே போயிட்டீங்க அப்படின்னா பெரிய அளவில் ஒரு யூஸ் வந்து இருக்காது அப்படின்னு சொல்லுவேன். அதுவுமே வந்து நீங்கள் ரொம்ப கரெக்டாக செக் பண்ணி தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லுவேன். பட் இங்கே பிரச்சனை நிறைய பேருக்கு அமையிறத என்னுடைய அனுபவத்தில் பார்த்துருக்கேன். ரொம்ப லோயஸ்ட் பட்ஜெட்டு போனவங்க பார்த்தீங்க அப்படின்னா காரை நடு ரோட்டில் தள்ளிக்கிட்டே போகிறதெல்லாம் அடிக்கடி பார்ப்போம். அப்போது எடுத்த உடனே எதையுமே வண்டியை பற்றி தெரியாதவங்களுக்கு அது பெரிய பிரச்சனை, தெரிஞ்சவங்களுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ இந்த used car அப்படின்னு வாங்கும் பொழுது நீங்கள் மிக மிக கவனமாக வாங்குங்கள். உங்களுக்கு இப்போ வந்து ஒரு கன்சல்டன்சி போகிறீங்க அப்படின்னா பகட்டான வார்த்தைகள் சொல்லப்படும். இது டாக்டர் ஓட்டின வண்டி, இது வந்து கவர்மெண்ட் அஃபீஷியலில் ஓட்டின வண்டி அப்படின்லாம் நிறைய தெளிவான வண்டி சூப்பராக இருக்குது சார், ஒன்றுமே வேண்டாங்க, இந்த வண்டியை கொண்டு போய் நல்லா வேலை பார்த்து சூப்பராக்கி பளபளன்னு ஆக்கி விற்றுருவாங்க. சொல்லுங்கள் பார்ப்போம்.
இப்போ இந்த வண்டியை நான் வந்து கொடுக்குறேன் அப்படின்னா எப்படி கொடுப்பேன்? நான் கொடுக்குறேன் இப்படியே தான் கொடுப்பேன். இந்த பாருங்கள், இது இப்படி தான் இருக்குது, வேணா வாங்கிட்டு போங்க அப்படின்ட்டு. உண்மையை தெரிஞ்சு வாங்குறதுக்கு வந்து சிலர் வாங்கிடுவாங்க. இப்போ நான் வாங்கிட்டு வந்தேன்ல அந்த மாதிரி. ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. யூஸ்டு கார் மார்க்கெட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உண்மையை சொல்ல போனால் அது எந்த காராக இருந்தாலும் சரி, அது ஒரு செகண்ட்ஸ் கார் தான், இல்லை இன்னொரு இடத்துல யூஸ் பண்ணப்பட்ட ஒரு கார். என்னை பொறுத்தளவில் அது ஒரு காயலாங்கடை பிஸ்னஸ்ன்னு தான் சொல்லுவேன். நம்ம ஒரு இரும்பு கடையில் போய் ஒரு பழைய பொருளை எடுத்துகிட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம OLXலாம் பார்க்கும்பொழுது பழைய சேரு, பழைய வாட்ச் இப்படிலாம் இருக்குல்ல. பட் அதே மாதிரி தான் நீங்கள் காரையுமே எடுத்துக்கிடணும். அது எங்கேயோ உபயோகிக்கப்பட்டு பல விஷயங்கள் வந்து டேமேஜ் ஆகிருக்கும். அதை தேர்ந்தெடுக்கும் பொழுது எனக்கு அது புது கார் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் நீங்கள் இருக்கக்கூடாது. அது ஒரு பழைய கார், ரைட்டா? அந்த பழைய காருக்கு எவ்வளோ செலவு வரும் அப்படிங்கிறத கரெக்டாக ஆராய்ந்து தேவைப்பட்ட ஒரு மெக்கானிக்கை கூப்பிட்டுட்டு போய் அவங்களுக்கு ஒரு பேமெண்ட்டை கொடுத்து அதெல்லாம் செக் பண்ணி ஒரு காருக்கு 5 கார் போனாலும் பரவாயில்லன்னு பார்த்து செக் பண்ணி எடுக்கிறது தான் பெஸ்ட் ஐடியான்னு சொல்லுவேன். இந்த கான்செப்ட் பொறுத்தளவில் எனக்கு வந்து 1 லட்ச ரூபாய்க்கு கீழே என்ன இருக்கும், ஒரு வண்டி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஓரளவுக்கு நான் காமிச்சிருக்கேன். இன்னும் இந்த வண்டியில் கிடைக்கக்கூடிய அனுபவங்களை வந்து நான் உங்களுக்கு தொடர்ச்சியாக அடுத்தடுத்த வீடியோக்களை வந்து பகிர்ந்துக்கிட்டே இருப்பேன். இன்றைக்கு பார்த்த இந்த தகவல்கள் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். Thank you so much for வாட்சிங் our videos. Thank you.